இன்றைய உணவு. இந்நாளில் இருப்பது போன்ற செல்வங்களை ஈட்டவல்ல ஆற்றலை உங்களுக்கு அளித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நினைவில் கொள்ளுங்கள். இணைச்சட்ட நூல் அதிகாரம் எட்டு அருள்வாக்கு பதினெட்டு. அன்பிற்குரியவர்களே, அன்று விடுமுறை. மனைவி, மக்கள், தாய், தந்தை என அனைவரையும் அழைத்து கொண்டு வெகு தூரத்தில் உள்ள சுற்றுலா தலம் நோக்கி புறப்பட்டான் குடும்பத் தலைவன். பெற்றோர் முதியோர் என்றாலும் தாய் தன் மகனுக்கு புத்தி புகட்டும் பொழுது அதை ஏற்று கீழ்ப்படிந்து நடப்பான் பொறுப்பானவனும் குடும்பத் தலைவனுமான மகன். நீண்ட நெடும் பயணத்தில் வாகனத்தை ஓட்டுபவன் அவன் ஆனதால் தன் அருகில் உள்ள இருக்கையில் தன் தாயை அமரச் செய்தான். பயணத்தின் போது பள்ளி பருவத்தில் உள்ள அவன் தன் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளும் பொறுப்பு குடும்ப தலைவியுடையதாய் இருந்திட அவன் தன் மனைவியை பின் இருக்கை ஒன்றில் அமரச் செய்தான். தந்தை பிள்ளைகளுக்கு உறுதுணையானார். நாளும் நன்றாக கழிந்தது. வீடு திரும்பினர். தாய் கடவுளுக்கு நன்றி கூறியவளாய் இறங்கினாள். எவ்வளவு தொலை தூரத்திற்கு உங்களையும் அப்பாவையும் அழைத்து சென்று பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன், எனக்கும் நன்றி சொல்லக்கூடாதா என்றான் மகன். உன் கடமையை நீ பொறுப்புடன் செய்தாய், எங்களுக்கு மகிழ்ச்சி. இதற்கும் நான் கடவுளுக்குத்தான் நன்றி செலுத்துவேன் என்றாள் தாய். அன்பு மகனே, வாகனம் செலுத்திய சாலையை நினைத்துப்பார். சீரான ஒழுங்கமைக்கப்பட்ட பாதை சில மணி நேரங்கள் குண்டும் குழியுமாய் மேடும் பள்ளமுமாய் விரைந்து வந்த வண்டிகளுக்கு வழிவிட்டு சீராக சிறப்பாக நீ ஓட்டிச் சென்றதும் கடவுள் அருளால் பெற்ற ஆற்றலே. நம் வாழ்க்கை பயணமும் அப்படித்தான் என்று கூறியபடி உள் வீட்டினுள் நுழைந்தனர். அருகில் நின்ற பேரக்குழந்தை தன் தாயிடம், நான் காரோட்டும் போது எனது அருகிலுள்ள இருக்கை உங்களுக்குத்தான் அம்மா என்றான் அவன். அனைவரும் வாய்விட்டு சிரித்தபடி வீட்டினுள் நுழைந்தனர். உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு அருள்வாக்கு பதினேழு. இன்றைய நாள் இறையருளால் நம்மை படைத்து சிறப்பால் ஆற்றல் மிகு பண்புகளால் நம்மை வார்த்தெடுத்த வளர்த்தெடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இன்றைய அனைவருக்கும் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.